மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடத்துல அவர் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். இரண்டாம் இடம்னாலே நீங்கள் லைஃப்பில் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள், கையில் பணம், தனம், பொருள் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இது இந்த வாரம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லை, பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கும் உங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் எல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க, சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய எல்லா விதமான உறவுகளாலும் உங்களுக்கு நற்பலங்கள் உண்டு. நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் நேரடியான தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய நான்காம் இடத்துல குரு பகவான் அவர் கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய education, higher education, under education ரெண்டுமே நல்லா இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே அம்மாவுடைய அன்பு, ஒரு ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம், பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது உங்களுக்கு. நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில், ரேஸ் அல்லது லாட்ரியில் அல்லது ஆன்லைன் பிஸ்னஸில் அல்லது ட்ரேடிங்கில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க மிக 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 கவனமாக இருக்க வேண்டிய காலம். ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த வாரம் பண்ணுங்கள். தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. வேலையில் ஏதாவது ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறீங்க, லோன் எதாவது அப்ளை பண்ணியிருக்கீங்க, அதெல்லாமே வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்ன காரணத்துக்காக லோன் அப்ளை பண்ணுங்க, அந்த காரியங்கள் ஃபுல்ஃபில் ஆகும். அது மட்டுமல்ல, நல்ல ஒரு வேலையாட்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. ஸோ இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் முருகனுடைய வழிபாடும் பெருமாள் தரிசனமும் பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும்.